அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
எந்த விட்டு இந்த 18 விட்டு கருப்பன் புறப்பட்டு வந்துடும்பா. மக்களை வாழ வைக்க என்னப்பா, எல்லா மக்களையும் வாழ வச்சிடணும்ப்பா. ஆமாப்பா, அங்க ஒரு மக்கள் என்னப்பா ஊரே கூட்டம் வரணும் என்னப்பா, நான் வெளியில வருவோம்னு எல்லா பக்கம் காத்து நிக்குது. என்னப்பா என்ன சுருட்டு கொடுப்பா. இப்போ நான் கூப்பிட்றேனப்பா,
கொடுங்க, ஏன் சுட்டு கொடுங்க.
கூப்பிட்றேன். திருச்சிப்பா.
திருச்சி, திருச்சி யாரு?
இப்போ திருச்சியிலிருந்து கல்யாணம் பொண்ணு கேட்டு வந்த புள்ள சுருட்டு பத்த வைக்க
திருச்சி பக்கத்துல வாங்க. கல்யாணத்தை கேட்டு வந்தீங்களா? திருச்சியிலேருந்து யாரும் கல்யாணத்தை கேட்டு வந்தீங்களா?
அதான் அப்படியே
ஏன் பொண்ணு கல்யாணம் நடக்கணும் வேண்டாமா? கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி தான் கூப்பிட்டேன். ம்,
வாயில
அம்மா அப்பாலாம் கூட வந்துருக்குறாங்க. ஆ, சாமி எதாவது சொல்லி பிடிச்சா என்ன பண்ணுறது? ம், அப்படின்னா என்ன? ம்,
இப்போ ஏன்னா பார்க்குறாங்க, ஆனால் செட் ஆக மாட்டேங்குது.
அதை நான் சொல்கிறேன்ப்பா. என்னப்பா சமயபுரத்தா வாசலில் போய் என்னப்பா 3 நாளைக்கு என்னப்பா டெய்லியும் காலைல முத பூசை என்னப்பா பார்த்துட்டு என்னப்பா என் தங்கைக்கு ஒரு மாலை வாங்கி போட்டு சொல்லு.
ஆ சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ஆ
ம் ம்,
சரி. ஆ
ஆவணி மாதம் பிள்ளைக்கு மாடு போட்டுறேன்ப்பா, கவலைப்படாதப்பா.
சரி.
என்னப்பா இது வரைக்கும் இவனுக்குன்னு பார்த்தா அவன் கல்யாணம் ஆயிரும் சரியாப்பா.
ஆ
அதனால வந்து இவனுக்கு ஒரு தடை இருந்துச்சு, இதோட திருத்திக்கிட்டேன். என்னப்பா இந்த தங்கைக்கு போய் 3 நாள் காலைல முத பூசை பார்க்கணும்.
சரி.
எப்படி?
ஆ மொதல் பூஜை.
ம்,
ஆ
முத பூசை பார்த்து மாலை வாங்கி போட சொல்லு, கல்யாணம் முடிச்சு தரேன். வேற என்ன?
இப்போ வீட்டு நிலைமை சரியில்லை.
வீடை மாற்றணுமா இல்லை வீட்டுக்கு யாரும் வீட்டுக்கு sooniyam செஞ்சுருக்காங்களா?
அப்பா, pilli sooniyam செய்வன் அத்தனைக்கு அப்பாற்பட்டவன் கருப்பேன். என்னப்பா, என்னோட மண்ணை மிதிச்சுட்டேன்.
ஆ
என்னப்பா, எந்த செய்வன் இருந்தாலும் எந்த பிள்ளை இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன்.
சரி
என்னப்பா, பயப்படாம கட்டுமனைக்கு போ.
சரி. ஆ ஆ
கட்டுமனையில் ஒரு குறையும் இல்லை. கெட்ட கனவு வந்து காமிச்சு போக பயப்படுறேன். சரியாப்பா, நான் தடுத்துக்கிறேன்.
சரி.
இப்படி சோத்து தரேன். பா, 2 அமாவாசை 2 பௌர்ணமி நாளைக்கு வந்து போ. என்னப்பா?
ஆ.
ரெண்டு அமாவாசை ரெண்டு பௌர்ணமி. சரி. கத்தி நேராக திரும்புது பாருங்க.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.